மாசிலான் மறைப்படியும் எண்ணில் கோடி மந்திரங்கள் அளித்தோர் மொழிக்குள் வைத்து தேசிகர் என் துக்க உடல் நீக்கி உள்ளே சுக உடலை காட்டியே பொன்னரங்கர் தானும் பேசினார் பேசினார் இந்த நாளே ஒரு பொருட்டாய் எண்ணி பிஞ்சகந்தன் நோக்கினுக்கே என் நோக்கு ஏக. வாசிவா சிவா வரவு கண்டேன் கண்டேன் வள்ளல் திரு அடிக்கமல வாழ்வு நெஞ்சே. கார்த்திகை தீபத் திருவிழாவில் ஒரு தோத்திர பாட்டு எடுத்து வைத்திருக்கிறார்கள், நீதி நிறைந்த பரம்பொருளே. அந்த பாட்டு குறிப்பா எதுக்கு எடுத்து வச்சாங்கிறதுக்கு அதுல வந்து ஒரு விளக்கம் தெய்வம் சொல்றாங்க. அதாவது சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கே செவ்வியர் கண்ட திருநடனேன்னு அழகா சொல்லியிருக்காங்க. நம்மகிட்ட ஆண்டவங்க ஆலயத்துல எல்லா விளக்கும் எதுக்கு ஏத்த வச்சாங்கன்னா, அந்த காலத்துல மங்களாமாமியும் தனா இவங்கெல்லாம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கு சாலையில விளக்கு ஏத்தக்கூடாது, அதனால ஒரு சின்ன விளக்கு மாடம் மாதிரி வச்சு அதுக்குள்ள பத்திரமா ஏத்துறோம்னு ஏத்துறாங்க. அப்ப தெய்வம் பார்த்துட்டு நீங்க மட்டும் என்ன விளக்கு ஏத்துறது, எல்லாருக்கும் எடுத்து வை, சாலையிலே எடுத்து வை, இங்க வந்து இந்த தீ அபாயம் இருக்கே அப்படின்னு நானா ஒரு வந்து இல்லடா தரையில எடுத்து வைடா, தரையில எல்லாம் வச்சா ஒண்ணும் பயம் இல்லை, தரையில ஏத்த சொல்லி சொன்னாங்க ஆண்டவர். அதுல இருந்தா அந்த கார்த்திகை தீப திருவிழா ஆரம்பமானது. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம வீட்டுல கூட நம்ம அவ்வளவா அந்த நமக்கு இந்த வழக்கம் தெரிஞ்சதால அந்த வழக்கத்தை அவ்வளவா நான் நினைக்கிறது இல்லை. நான் திருவிழாவா எடுத்து வச்ச போது எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு. அந்த தீப விளக்கு ஏற்றுறது, நெய் விளக்கு, அதுவும் நெய் விளக்கு ஏற்றி நேர்ந்து தவம் இந்த தானே ஆண்டவங்க வந்து அவதாரம் பண்றாங்க. அந்த தீப திருவிழா அவ்வளவு அழகா இருக்கும். சாலையில வந்து பாக்கிறதுக்கு ஒரு ஞானரஞ்சகமா எல்லாம் நம்ம பசங்க பிள்ளை புதுசா வரவங்களுக்கெல்லாம் அதை பார்த்தா ஒரு ஒரு ஆச்சரியம் உண்டாகும். இந்த மாதிரி எந்த கோயிலையும் இப்படி பார்த்தது இல்லையா, நாங்க தரையிலேயே கோலம் போட்டு கோலத்திலேயே விளக்கு ஏற்றி இப்படி எல்லாம் பண்ணதே பார்த்ததே கிடையாதுன்ட்டு அந்த தீப திருவிழாக்கு தான் இந்த பாட்டு எடுத்து வைக்கிறாங்க அவங்க. நீதி நிறைந்த பரம்பொருள், அவங்க பரம்பொருள், அவங்க பொருள், இந்த பரம்பொருள், அவங்க நீதி நிறைந்த பரம்பொருளே நித்தமென் சித்தத்து உறைந்தவரேங்கிறாங்க. பாட்டை பாட்டு தெய்வம் பாடினது மணிக்கணக்கா பாடினது. அந்த பாட்டுல சிலதுதான் நமக்கு கொடுக்குறாங்க. அதுல சிலது எடுத்து வச்சு நம்மளை தோத்திர பாடு பாப்பான்னு சொல்லி எடுத்து வைக்கிறாங்க அந்த பாட்டை. நித்தமென் சித்தத்து உரையிறதுன்னா எப்படி எப்படி அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அப்படி உறைஞ்சிருக்கும் அவங்களுக்கு சித்தத்து. பாட்டையாவ அந்த அதாவது எந்த நேரத்திலும் சந்திரகலாநிதி என்முன்னிலே இருக்கான்னுட்டு அவங்க முகத்தை திருமுகத்தை தாண்டிதான் நான் அவங்கள பாக்குறேன். எனக்கு அப்படி வந்து அவங்க நான் இமைப்பொழுதும் மறக்கிறதே கிடையாது, இமைக்கிறதே கிடையாது. அப்படி இமைக்கிற பொருளா கணக்கெடுத்தா கூட அந்த பொழுது கூட நான் மறக்க மாட்டேன். இமைப்பொழுதும் நீங்க நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாக இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழகன்னு பாடுறாங்கல்ல, அது மாதிரி தெய்வம் மறக்கிறதே கிடையாது. அப்படி அவங்க வந்து உறைந்த நித்தவன் சித்தத்து உறைந்தவரை அவங்க எப்படி எப்படி உரையிறாங்க சித்தத்துல ஓசை ஒலியெல்லாம்.
உறைந்தவரை
அவங்க சொன்ன திருவாக்கு காதுல விழுந்துட்டே இருக்கான், அந்த விளக்கம் காதுல கேட்டுட்டே இருக்கான். அந்த ஓசை அவங்ககிட்ட இருந்து எழும்புறது பேரு ஒலி, தேவநாத ஒலி. அதை நம்ம கேட்கறது பேர் ஓசை. ஓசை ஒலியெல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. ஓசை ஒலியெல்லாம் மாணவரே ஒத்தையாய் என்னாலும் உள்ளவரேங்கிறாங்க.
என்னாலும்
அந்த ஒத்தைக்கு தான் ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாங்க. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அதாவது ஒத்தையா வேலை செஞ்சாங்க, ஒத்தையா இருக்காங்கன்னு ஒரு வழியில சொல்லி முடிச்சிருவோம். ஒத்தையா இருக்கிறது எவ்வளவு கடினம். ஒத்தையா இருந்து இந்த பிரபஞ்சத்தை படைச்சது, அண்டாண்டங்களையும் படைச்சது, சர்வ அண்டரண்ட சராசரங்களையும் ஆரம்பத்திலேருந்து வித்தில்லா வித்தா இருந்து அவங்களே உற்பனரா இருந்து படைச்சாங்களே, அதுக்கு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு அப்படியே கொட்டிட்டாங்க தெய்வம், குமுறி குமுறி சொல்லிட்டாங்க இந்த வாக்கியம் அப்படி பிறந்தது. ஆண்டவர்கள் வாக்கியம், திருவாக்கியம். ஒரு வேலை நாம் அதாவது மனிதர்கள் செய்தால் கூட ஆள் இல்லாமல் செய்ய முடியாது அல்லவா? ஒரு நினைப்பு வருது, யாருக்காவது வருமா? உதாரணம், ஒரு சுவர் உண்டாக்க மண்ணை ஈரமாக்கி மிதிச்சு பசை உண்டாக்கி இருவர் சேர்ந்து கட்ட வேண்டும். இறைவனுக்கு துணை ஆளாவது உண்டா? அவன் அறிவின் நினைவினுடைய பலம் எத்தகையது, எந்த திறத்தை உடையது என்று எண்ணி பார்க்கவே அறிவு. மனிதனுக்கு அறிவு கொடுத்தது இதுக்குதான். இறைவனுக்கு துணையாளாவது உண்டா? அவன் அறிவின் நினைவினுடைய பலம் எத்தகையது, எந்த திறத்தை உடையது என்று எண்ணி பார்க்கவே அறிவு. இதுவே என்றால் ஒரு மரத்தை வேலை செய்துதானே இறைவன் உண்டாக்கினான். உயர் ஜாதிகளையும் அப்படியே, ஆட்டை போல மாடு அல்ல, அது வேறு. மனிதன் அதிசயப்பட்டு தன் தரத்தை இதையெல்லாம் எண்ணவே அறிவை கொடுத்தது. தரம், இதன் தரம் எண்ணுவதற்கே மனு ஈசன், அதாவது மனிதனை படைத்தது. இல்லையேல் நரகமே கதி. இந்த தரத்தை எண்ணாவிட்டால் மனிதனுக்கு நரகமே கதி. எந்த வேலையும் ஆள் இல்லாமல் செய்ய முடியாது.
அவன் இறைவன் நினைவு எவ்வளவு தரத்தை கொண்ட பலமுடையது எண்ணிப்பார். மகா மகா அதிசயமான வல்லமையுடையது என்றால் போதுமா? போதாது. அதாவது சொல்லும் பதமும் கடந்த பூர்வீக புராதன ஊனுறக்கமில்லாத ஒருவன் படைத்தான். அதாவது சொல்லும் பதமும் கடந்த பூர்வீக புராதன ஊனுறக்கம் இல்லாத ஒருவன் படைத்தான். பலமும் சக்தியும் அவனுக்கே உடையது. ஆகையால் அவன் நினைவு எல்லா ஆட்களினுடைய நினைவு. பலம் செயல் எல்லாம் ஏல வல்லான். எல்லா ஆட்களினுடைய நினைவு பலம் செயலெல்லாம் உடையது அவன் நினைவு. அவன் எல்லாம் ஏல வல்லான். எல்லா ஆள் நினைவு பலம் செயல் எல்லாம் ஏல வல்லான். இதை அறியும் அறிவு மனிதனிடத்திலே மனு ஈசனிடத்திலே உள்ளது. இதை இவன் அறியாமலே போய்விட்டதால் அப்பேற்பட்ட ஒரு முதலை துளி கூட எண்ணாத மூதேவி தன் கஷ்டத்தை தான் பார்க்கும். நான் ஒரு கஷ்டப்பட்ட அதையே நினைச்சு கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி இருப்போம். பெரிது எளிதாக கிடைத்தால் அதைக்கான எளிதாய் நினைக்கிறான். எப்படி வாழைப்பழத்தை கொடுத்தா தோலை உரிச்சு கொடுங்க, தோலை உரிச்சு கொடுத்தா வாயில கொடுனா அவங்க எவ்வளவு சோம்பேறி. அப்ப அதைக்கான பெரிது எளிதாக கிடைத்தால் அதைக்கான எளிதாய் நினைக்கிறான். பூலோகத்தில் மரம் மட்டை எத்தனை கோடி, இன்னும் சந்திர சூரியால் எல்லாம் ஆள் வைக்காமல் செய்ய முடியாது. இப்படி உண்டாக்கினதெல்லாம் அதை அறியும் அறிவு மாணிக்கத்தை அடையவே. இந்த அதிசயத்தை இவன் நினைக்காவிட்டால் என்ன தண்டனை வரும்? இதை சொல்லாவிட்டால் நினைவுக்கு வருமா? சொன்னாதானே நினைவுக்கு வருது, நினைச்சு பார்க்க வருது. இல்லைன்னா நீங்களா நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்க. எல்லோரும் அறிவை பிரதானத்திற்கு செலவிடாமல் வேடிக்கை விளையாட்டு வம்புக்கு செலவிடுகிறார்கள். இவனுக்கு பின்னாலும் எல்லா வாழ்க்கையையும் தருபவன் இறைவன் அல்லவா? இவனுக்கு பின்னாலும் எல்லா வாழ்க்கையையும் தருபவன் இறைவன் அல்லவா? ஒவ்வொரு ரகத்தில், அதாவது சுவையில் ரகரகம் ஆள் வைக்காது தானே யுக்தியாக இத்தனை கருவிகளும் தன் நினைவிலேயே இருந்து செய்கிறான். ஒவ்வொரு ரகத்தில், அதாவது சுவையில் ரகரகம் ஆள் வைக்காது தானே யுக்தியாக இத்தனை கருவிகளும் தன் நினைவிலேயே இருந்து செய்கிறான். அறிவெண்ண பெற்ற வல்லமை அனைத்தும் ஆயுதத்தினுடைய செயல் பலங்களும் அவன் நினைவு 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 அவனுடைய நினைவுதான். நீ முன்னினைத்த தெய்வமா? இப்ப தெய்வத்தோட பெருமை எவ்வளவு பெருசா தெரியுது உனக்கு.
ஆ.
நீ முன்னினைத்த தெய்வமா எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கு அல்லவா? நீ ஆள் வைத்து செய்கிற தெரியுது, அவன் நினைவிலே வைச்சு பாயுது.
ம்.
நீ தாயின் வயிற்றில் இருந்தது வாஸ்தவம்தானே?
ஆமா.
வாஸ்தவம்தான். எப்படி இருந்தாய்? அந்த 10 மாதத்தில் ஒரு நிமிஷ நேரம் இப்ப நினைவில் இருக்கிறதா?
இல்ல.
இல்லை. நீ அவள் வயிற்றிலிருந்து வெளியாவதும் 40 நாளைக்கு அவளை வீட்டிற்கு வெளியே தள்ளி வைத்து விடுகிறார்களே, அது ஏன்? நீ இருந்த எல்லையில் அசூசி அப்ப வெளியாகுது. இப்படி துர்நாற்றம் நிறைந்த அழிந்து போகும் கருவறையில் வைத்து உன்னை பெற்றெடுத்து தன் தேக ஊனாகிய அழிந்து போகும் பாலையும் கொடுத்து வளர்த்தாள். ஒரு நாள் பனியில் பாதி துளியாக இருந்த இந்த தூலமானது பெரிதாகி வளர்ந்து இவ்வண்ணம் இந்த மாதிரி இருந்தோம், இந்த மாதிரி வளர்ந்தோம் என்று இப்பொழுது என்னவாவது நினைவிருக்கிறதா? இல்லை. ஆனால் நீ கருவறையில் இருந்தது வாஸ்தவம் தானே.
ஆமா.
அதே போல் உன் அறிவிலே அறிவாலே மெய்த்தூலம் மட்டும் உனக்கு இப்போ தெரிகிறது. அறிவாலே எடுத்த இரண்டாவது பிறப்பு மெய்த்தூலம் மட்டும் இப்போ உனக்கு தெரிகிறது.
ரெண்டாவது.
ஆனால் ஜீவசிம்மாசனமாகிய கோடி சூரிய பிரகாச ஆவிடை என்னும் மதிச்சூலில் நுழைய வைத்து உன்னை பிறப்பித்தது தெரியுமா? தெரியவில்லை. அந்த பிறப்பினால் ஏற்பட்ட பலம் மட்டும் தெரிகிறது. ஆனால் தெய்வீக கருவறையில் நுழைந்ததோ இருந்ததோ சிறிதும் நினைவில் இல்லை என்று ஒரு தெய்வ வாக்கியம் உத்தரவாதம். அப்படி ஒத்தையாய்ங்கிறதுக்கு அப்படி ஒரு வாக்கியம் அன்னைக்கு பிறந்து எல்லாரும் அழுதுட்டாங்க. நிஜமா நமக்கு இவ்வளவு தெய்வம் கஷ்டப்பட்டு படைச்சாங்கிறது நமக்கு அறிவுல எட்டாது. எட்ட வைக்கிறாங்க, எட்டாததை எட்டி வைக்கிறாங்க, நினையாப்புறத்திலிருந்து எட்ட வைக்கிறாங்க அதை. அப்போ ஒத்தையாய் என்னாலும் ஓசை ஒலியெல்லாம் ஆனவரே, ஒத்தையாய் என்னாலும் உள்ளவரே.
என்னாலும் உள்ளவர்.
இப்படி விளங்கி நம்ம பாடணும்னா அந்த விளக்கு ஏத்துற அந்த திருவிழால இந்த பாட்டை எடுத்து வச்சாங்க. ஒத்தையா என்னாலும் ஓசை ஒலியெல்லாம் ஆனவரே, ஒத்தையா என்னாலும் உள்ளவரே, ஜீவசிம்மாசனம் ஏற்றி வைக்க வாவென்றழைத்தையும் வாலகுரு. அவங்க வந்து சரியாசனமா ஜீவ சிம்மாசனத்தை ஏற்றி வைக்கிறதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க. ஜீவசிம்மாசனம் ஏற்றி வைக்க வாவென்றழைத்தேன் வாலகுரு தான் குருகுலையே ரொம்ப கடைசி தன்மையான ஒரு உயர்வான ஒரு இது வந்து வாலகுரு. வாலகுரு கிடைக்கிறது ரொம்ப கடினம். அப்ப அந்த வாலகுருங்கிறாங்க பாட்டியாவ. வாவென்ற அடுத்த வாலகுரு ஆலடி தோன்றி வளர்ந்தரசில் ஆளுடை எங்கள் குலகுருவேன். இது நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. ஆலடி தோன்றி வளர்ந்தரசில் சிவபெருமான் தான் முதல்ல. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையார் அங்க முதல் கற்ற கேள்வியில் வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டிங்கிறாங்க. சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் இருந்து பவத்தொடத்தை வெல்வாம். அந்த பாட்டு முடியறது. இந்த காலத்துல அது சொல்றாங்க, இருந்த இருதயத்தில் ஐந்து வீத கலப்பதும் காட்டி அங்கேயும் சொல்றாங்க ஆண்டவங்க. அப்ப இருந்ததனை இல்லாததும் சொல்ல, தெரிந்ததையும் சொல்ல மாட்டோம், தெரியாததையும் இது மாட்டோங்கிறாங்க தெய்வம். அப்படி வந்து இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டுறாங்க அவங்க. அதுதான் வந்து ஓசை ஒலி எல்லாம் ஜீவசிம்மாசனம் ஏற்றி வைக்க வாவென்றழைத்தை வாலகுரு ஆளை தோன்றி வளர்ந்த அரசில் ஆளுடை எங்கள் குலகுருவே. முதல்ல உதிச்ச சிவபெருமான் தான். இப்ப ஆதியில வந்தவங்க தான் அந்தத்திலயும் சிவபெருமான் தான் வரார். ஏன்னா மத்த 8 அவதாரமும் விஷ்ணு அம்சம்.
கடைசி 2வது சிவன் அம்சம். முன்கல்கியும் பின்கல்கியும் சிவனோட அம்சம். இந்த 28% ஓடி 29வது சதவீத கடை கலியுகத்துல அவங்க வந்து அவதரிச்சு இந்த யுகத்தை முடிச்சு புதிய யுகத்தை படைப்பாங்கிறது தீர்க்க தரிசனம். அதன்படி ஆண்டவங்க அவதாரம் ஆளடி தோன்றி வளர்ந்தரசில் ஆளுடைய எங்கள் குலகுருவே காலங்கள் கண்ட தணிகை வள்ளல் கண்டெடுத்த முத்து பெட்டகமே அப்படிங்கிறாங்க. எங்கள் அனந்தர்குல பிறப்புரிமை திருப்பாட்டனாராகிய பனிமலை அரசு தணிகை வள்ளல் பிரான் அவர்கள் எங்கள் மீது வைத்திருந்த அன்பெனும் கருணை எல்லாம் திரட்டி ஓருருவாக பிடித்து எங்களுக்கு ஞானபிதாவாக தங்களின் தவக்குமாரரை தந்து அருளிய தண்டியோ இந்த தெய்வீக சபையின் வேத வேதாந்த கடலில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று வீணருக்கு எட்டாத ஜீவேச நித்திய வாழ்க்கையில் அடியார்களாக புகுத்தாட்டும்படிக்கு அனுப்பி வைத்தனர் ஒன்றோ. எங்களை தலைமுறை தலைமுறைகளாக பீடித்தழைத்துக் கொண்டு வருவோர் இவர் யாதரித்திரியோ அடியோடே வேறறுப்பான் வேண்டியே. பெருநிதி திரவியோ 9 வகை ரத்னாதிகளும் அடக்கப் பெற்றுள்ள பெரிய பெட்டகம் ஒன்று அனுப்பி வைத்தவர்கள் போன்றோ. அவ்வளவு அழகா பெட்டகத்துக்கு அவ்வளவு இது சொல்றாங்க ஆண்டவங்க. அப்படி அதாவது வேத வேதாந்த கடலில் வாய்மடுத்து புத்துயிர் பெற்று வீரருக்கு எட்டாத ஜீவேச நித்திய வாழ்க்கையில் அடியார்களாக புகுத்தாட்டும்படிக்கு நமக்காக அனுப்பி வைத்தனர் போன்றும் எங்களை தலைமுறை தலைமுறைகளாக பீடித்து அழைத்துக் கொண்டு வரும் அறிவறியா தரித்திரம் அடியோடே வேறறுப்பான் வேண்டிய பெருநிதி திரவியம் 9 வகை ரத்னாங்களும் அடக்கப்பட்டுள்ள பெரிய பெட்டகம் ஒன்று அனுப்பி வைத்தனர் போன்றும்.
பெரிய
அப்போ பாட்டன் தணிகையை தேடி வந்து பேரற்கெல்லாம் தந்த பொற்தெய்வமேன்னு அந்த பெட்டகம் கொடுக்குறாங்க. காலங்கள் கண்ட தணிகை வள்ளல் கண்டெடுத்த முத்து பெட்டகமேங்கிறாங்க.
முத்து பெட்டகம் பாட்டன்
பாட்டன் தணிகையை தேடி வந்து பேரற்கெல்லாம் பேரன், அதான் பாட்டன் சொத்து பேரனுக்கும்பாங்க. பேரற்கெல்லாம் தந்த பொற்தெய்வம் தெய்வமே தான் நமக்கு பரிசு குருவே தான் வந்திருக்காங்க. அந்த பெட்டகத்தை அப்படியே நமக்கு தூக்கி கொடுக்குறாங்க. இப்பேற்பட்ட தெய்வத்தை வந்து பாட்டையா உருவாக்கி நமக்கெல்லாம் வந்து ஒரு ஒருபாடும் இல்லாம அவங்க பாடுபட்ட ஐயர் பாட்டையர், நமக்கு வந்து தெய்வம் பாடு இல்லாம எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஒரு பாடு இல்லாம நமக்கு கிடைக்கும்படி இந்த வசந்த காலம் வந்திருக்கு. எல்லாரும் தேடி இதை வந்து இன்னும் கொஞ்ச காலம் இருக்கிறதுக்குள்ள எத்தனை பேராலும் தேடி இத வந்தா நான் தெய்வம் ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச தலைமாலதான். நான் படைச்ச ஒரு குஞ்சு கூட யமன் கை வசப்படக்கூடாதுன்னே அவங்க வந்து எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட எந்த நிட நாட்டம்ங்கிறாங்க.
எந்த
எல்லாரும் வந்து சேரணும் அப்படிங்கிறாங்க. எத்தனையோ எத்தனையோ கோடி இன்ப வெள்ள காட்சி யானடைந்தே மகிழ இத்தனை செல்வமும் எல்லோரும் காண்பீர் என்று எந்த நாவோ நவிலங்கிறாங்க. அப்படி பாட்டன் தணிகையை தேடி வந்து பேரற்கெல்லாம் தந்த பொற்தெய்வமே. அவங்க கோடி கடந்த 4 கோடி கடந்த விராட் குருவே. கோடிங்கிறது பாதத்துல தமர்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அப்போ கோடி கடந்த விராட் குருவே கோளரி வாழ்டன் முன்னடவாய். அவன் நம்ம எல்லா கோள், அதாவது 9 கோளோட சேர்ந்து இன்னொரு கோளும் இருக்குன்னாங்க ஆண்டவர். அதுன்னா மண்கோள்ங்கிறாங்க. மண்ணு வந்து நம்ம தீண்டதுல இருந்து காப்பாத்துறாங்க. அடி 9 கோள் வெளியில பீடிக்குது, உள்ளுக்குள்ள மண்ணு.
மண்ணு.
மண்கோள் அகற்ற வருகடி குலமான்ங்கிறாங்க ஒரு இடத்துல மின்னி காட்டுறாங்க. அதை கண்டுபிடிச்சியான்னு தெய்வம் கண்டுபிடிக்க முடியுமா? நான் சொல்லாம இது கண்டுபிடிக்க மாட்டேன். இன்னொரு கோள் ஒண்ணு இருக்கு, பெரிய கோள். அந்த மண்கோள் அகற்றாம இருக்கணும்னா இங்க நீ தீர்த்தம் குடிக்கணும். காஷாய தீர்த்தம் குடிச்சிட்டு போனேன்னா அந்த மண் தீண்டாம இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஓ!
இப்போ மண்கோள், அந்த கோள் கோளரி வாளுடன் அவங்க முன்னாடி முதல்ல வந்து 9 வயசுல ஆடு மாடு மேய்ச்ச போது ஐயரி வாட்டை முன்னாடி ஓட்டுனாங்க. நம்ம இங்க பின்னாடி வரோம், அவங்க முன்னாடியே முன்னடக்குறாங்க. கோளரி வாளுடன் முன்னாடி முன்னடவாய். எங்க சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கேங்கிறாங்க.
ஏழுமலைக்கு.
சித்தத்துல தானே விளக்கை ஏத்த முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நம்ம வந்து இந்த பூமியில வாழறோமோ அவ்வளவு விளக்கம் தெரிஞ்சிருந்தோம்னா மண்ணறையில அசை போடுவோமா எல்லாத்தையும். நம்ம தனியா இருக்கும்போது அந்த நினைவு ஒரு நினைவா இருக்கும்போது சில சமயம் அவங்க விடுவாங்களாம், நினைவை யோசிக்க முடியும் விடுவாங்களாம்.
ஓஹோ!
அந்த நேரத்துல என்னென்ன பாட்டு, ஒரே ஒரு பாட்டு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, அதே வந்து அசை போட்டு இருக்கலாம். ஒண்ணுமே தெரியாம அப்படியே உட்கார்ந்துருந்தேன்னா மூலமந்திரம் மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால இப்பவே நிறைய விளக்கத்தை தேடிக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விளக்கேத்திக்குங்க.
நிறைய படிச்சா
ஆலயத்துல ஏத்துன விளக்கு மாதிரி அத்தனை கோடி விளக்கு ஏத்துறாங்கல்ல ஆலயத்துல, ஒண்ணுல சேர்த்தா எத்தனையோ கோடி கோடியா ஏற்றி இருக்காங்க. அதை வந்து முன்னதுல ஏத்தணும். சித்தத்தில் ஏற்றிய என் விளக்கு இருக்குமா வேருக்கு கீழே, அது வேரோடு எடுத்தாதான் அது வராம இருக்குமா. அகந்தை கிழங்கை அறுத்தெடுத்து சுகந்தம், அதுக்கு மேல நமக்கு வந்து மணக்கிற உடம்பா மாத்துறாங்க. இந்த உடம்ப வந்து சுகந்தம் பதித்த செம்பொருள். அவங்க செம்பொருளே கண்டம் கடத்தி அப்பாலே சொல்லுது. கண்டம் வந்து ஒரு கண்டம் இல்ல, 3 கண்டம். முதல்ல யமகண்டம், அப்புறம் நெருப்பாறு அப்பால் என்று கூறும் இலக்காகியது நாங்கள் எல்லோரும் ஜீவதேகம் செல்லுகின்ற நாளாகிய அப்பால் என்று குறுக்கிட்டிருக்கும் நெருப்பாறு மயிர்ப்பாருங்கிற அது ஒரு கண்டம். அப்புறம் தீர்ப்பு மைதானம் ஒரு கண்டம். 3 கண்டம், 3 கண்டம் தாட்டணும். அதுவும் அவங்க அருளாலதான் தாட்ட முடியும். யமகண்டமும் அவங்க அருளாலதான் தாண்ட முடியும். நெருப்பாறு மயிர்ப்பாலமும் அவங்கதான் நம்மளை கூட்டிட்டு போகணும். தீர்ப்பு மைதானத்துல இருந்து தப்பிக்க வைக்கிறது அவங்கதான். இடது பாகத்தை தட்டார்ந்து உயர் தர செய்யணும். நீ என்னோட காரியத்துல அது எவ்வளவு ஓட்ட விட்டியோ மகதையோ, புண்ணியம் வாங்கிட்டேன்னு மனசுல நினைச்சிட்டு இருப்பேன், எத்தனை ஓட்டையில எவ்வளவு விட்டியோ அப்படிம்பாங்க. ஏன்னா ஓட்டை என்னன்னா அந்த கோவிக்கிறது, அடுத்தவன் கெடுதல் பண்றது, தெய்வத்துடைய இதுக்கு மாறா நடக்கிறது, இதுல எல்லாம் அந்த தவம் ஓட்டையில போயிடுவோம். அப்ப உன் கையில எவ்வளவு இருக்குன்னு உனக்கு தெரியாது. நீ அந்த தயவா கேட்டேன்னா போயிடலாம். என்கிட்ட இல்லைன்னா எத்தனையோ கொடிக்கு நான் போயிருக்கேன், அடக்கம் ஒரு 100 பார்த்துட்டு 200 பார்த்துட்டு 3 3 கணக்கு போட்டா கூட எனக்கு வந்து இதெல்லாம் கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க சில பேர். கணக்கே போடணும், தெய்வம் சொன்னாங்களா காதுல வாங்கிட்டு அடக்கத்துல கலந்துக்குமே வழியா இந்த வருஷ கணக்கெல்லாம் நம்ம போடவே கூடாது. இதெல்லாம் போட்டோம்னா அங்க பார்த்தா ஒண்ணும் இருக்காது.
அதாவது தாழ்மை, தன்னை தாழ்மைப்படுத்தி மண்போலாக்கல்ங்கிறாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்மையா தம்மையா போட்டு இங்க பழகினியோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க ஈஸியா தூக்கிடுவாங்க.
அங்கேதான்.
நீ என்னால முடியும், நான் புண்ணியாத்மான்னு நெஞ்ச நெஞ்சு வந்தேன்னா ஒண்ணும் நடக்காதுங்க. அது மாதிரி இருக்கணும் பாங்க, தாழ்மையா இருக்கணும் பாங்க. தன்பால் இறையவன்பால் பரமே சாட்டல், தன்னை தாழ்மைப்படுத்தி மண்போலாக்கல். அது ரெண்டு வரையும் ஞாபகம் வச்சிருந்தோம்னா நமக்கு கர்வமே எந்த காலத்துலயும் வராது. கர்வத்தால ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு வரவும் இல்லை. அது எதுக்கு கர்வப்பட்டுன்னு? அதுக்கு தாழ்மையா இருந்துட்டு போறாங்க. தெய்வ சன்னிதானத்துலாம் தாழ்மையா இருக்க சொன்னாங்க. ஒருத்தவங்க ஒருத்தங்கிட்ட கவி இல்லை, தெய்வத்துக்கிட்ட நம்ம தாழ்மையா இருக்கணும். அதை புரிஞ்சுக்கங்க. நம்ம எது சொன்னாலும் சத்தியமா நடக்கணும்.
ம்.
எல்லாமே நம்ம இகத்துலயும் பழகணும், பரத்துலயும் பழகணும். அதனால இகத்துல குயிக்கியா இருக்கணும் சொன்னேன்னு வச்சுக்காதீங்க. ஆனா தெய்வத்துக்கிட்ட இருக்கக்கூடாதுங்கிறதுல நம்ம திடமா இருக்கணும். சத்தியமே பேசணுங்கிறது திடமா இருக்கணும்.
ம்.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ அகந்தை கிழங்கே அறுத்தெடுத்து சுகந்தம் பதித்த என் செம்பொருளே கண்டங்கடத்தி அப்பாலே சென்று அண்டர் பதி சேர்த்து அறுத்து அங்கேயும் போய் சேர்த்துடணும்.
ஏன் செம்பொருள்
பாஸ் பண்ணி பாஸ் போட்டுருந்தோம். நம்ம கோவிட் மாதிரி, கோவிட் காலத்துல வருஷம் எழுதாமே பாஸ் பண்ண மாதிரி நம்ம எல்லாரும் இல்ல அண்டர் பதி சேர்த்து அருட்குருவே எந்தெந்த காலத்தும் எவ்விடத்தும் வந்தேன் முன் நிற்கும் மலை ஒளியே. மலையில வந்து ஒரு மணி அடிச்சா எத்தனை தூரத்துக்கு கேட்கும்.
எல்லாம்.
அப்போ எந்தெந்த காலத்தும், எந்த காலம், அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இணக்கமான நேரம் பிணக்கமான நேரம்பாங்க.
ம்.
என் நினைவுல நீ வந்து இணக்கமா இருக்கிற நேரத்துல நான் வந்துட்டேன்னா ஈஸியா கூட்டிடுவேன். அது மரண நேரம் வந்துச்சுன்னா. இல்ல நீ பிணக்கமா ஏதோ ரொம்ப உலக கவலையில ஆழ்ந்து ஏதோ ஒரு இல்ல சந்தோஷத்துலயோ கவலையிலயோ ரொம்ப இருந்தேன்னா நீ சீக்கிரம் இருக்க முடியாது. அது மாதிரி பிணக்கமான நேரத்திலயும் அவங்கதான் காப்பாத்துறாங்க. எந்தெந்த காலத்தும் எவ்விடத்தும் வந்தன் முன் நிற்கும் மலை ஒளியே, ஆபத்து வந்தந்த நேரத்திலே ஆங்காங்க ஆபத்துக்கு முன் வந்து நிற்பவரேன்னு சொன்னால பிள்ளைங்க முன்னாடியே வந்து நின்றுடுவாங்க. ஆபத்து வந்து நமக்கு தெரியாது. ஆங்காங்கு முன் வந்து நிற்பவரே. அது மாதிரி கால கிரகங்கள் சூழ்ந்தவை, அதான் இப்படி காட்டுவாங்க. ஆபத்துக்கு முன்னாடி கால கிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோடறிவாளாகி நின்றவரே ஏழெழுத்தாணி தவறாமல். அதாவது மெய்ய அறிஞ்சவங்க அது ஒண்ணு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கால கிரகம் பிடிச்சிருக்கோம்ல, மெய் வழிக்கு சேரத்துக்கு முன்னாடி யமன் கொடுத்ததான்.
ஆமா
இங்க வர கஷ்டம் நஷ்டம் லாபம் எல்லாமே ஆண்டவங்க கொடுக்கதான், நம்ம சோதனை பண்றதுக்கு நம்ம பக்திய. ஏன்னா உன் நினைவுல சுறுசுறுப்பு உண்டாக்கவே உனக்கு கவலையும் சந்தோஷத்தையும் மாறி மாறி கொடுக்குறோன்னு ஒரு வாக்கியம் வரும்.
ஆமா, சும்மா.
இல்லைன்னா நம்ம நினைக்கவே மாட்டோம். ஒரே மாதிரி சந்தோஷமா போயிட்டே இருந்தோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மிதப்பு வந்துடும், கர்வரிப்பு வந்துடும், அப்புறம் யாரையும் மதிக்க மாட்டோம். நான் தான் பாரு, நான் எவ்வளவு பிடிப்பா இருக்கேன், தெய்வம் எனக்கு ஒரு குறையும் இல்லாம வச்சிருக்காங்க, பொண்டாட்டி இருக்கு, பிள்ளை இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நீ எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறேன்னு பார்த்து அது மாதிரி நினைக்க கூடாது. ஏன்னா அது சோதனைக்காக கொடுக்கப்பட்டது. இப்ப அதாவது ஊருணினி நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருன்னு ஒரு திருக்குறள். அதாவது நல்ல தண்ணி வந்து ஒரு கிணத்துல வந்ததுன்னா எல்லாருக்கும் அந்த உதவியா இருக்கும்.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு நல்லவன் இடத்துல ஒரு செல்வம் சேர்ந்ததுன்னா அவன் எல்லாருக்கும் கொடுப்பான், ஊருக்கே உதவுவான். அதே ஒரு கெட்டவன் இடத்துல கொடுத்தா வைக்க போற நாய் காவல் காத்தா போல தெய்வம். வைக்க போற நாய் அது மாட்டையும் தின்ன விடாதான். அது தங்கிட்ட இருக்கிற பணம் தனக்கும் அவனும் ஒரு கஞ்சாம்பட்டி, அவன் தனக்கே செலவழிச்சுக்க மாட்டான், அடுத்தவனும் கொடுக்க மாட்டான். ஆனா பணமா சேர்த்து வச்சுட்டு இருப்பான்.
அதான் பொல்லாருக்கு கர்வம் உண்டாம் செல்வ வருவின் சொல்லாது சொல்ல வைக்கும்.
ஆமா, பொல்லாருக்கு கல்வரில் கர்வம் உண்டாம், அதோடு பணமும் சேர்ந்தால் சொல்லாது சொல்ல வைக்கும், சொற்சென்றால் குடியெடுக்க துணிவன் கண்டாயங்கிறாங்க. அந்த மாதிரி கர்வ அறிவு கூடவே கூடாதுங்கிறாங்க. அப்படி காலகிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோளரி வாளாகி நின்றவரே. அப்போ அவங்கதான் வந்து காப்பாத்துறாங்க. தானே கஷ்டம் கொடுத்துட்டு தானே மலை போல வர கஷ்டத்தை பனி போல நீக்கிறாங்க. ஆனா நீ நினைக்கணும், அதாவது எனக்கு வந்துருச்சே, நான் வந்து ஒழுங்காதானே இருக்கேன், நான் சாலவாசியா இருக்கேன், எல்லா வழக்கத்துலயும் கலந்துக்கிறேன், எனக்கு எந்த கஷ்டம் வந்ததுன்னா 2 மடங்கு ஆகுமா, எனக்கு போய் கஷ்டத்தை கொடுத்தாங்களேன்னு தெய்வத்தை கோச்சினோன்னு வச்சுங்கன்னா 3 மடங்கு ஆகுமா.
இந்த இருக்கு.
தெய்வமே எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க துணை இருக்கீங்க, அதனால நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு நினைச்சேன்னா அப்பவே போயிடுமா. அதுதான் உணவு. அது அப்படி சொல்றாங்க, நினைக்கணும்னு சொல்றாங்க. காலக்கிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோடரி வாளாகி நின்றவரே ஏழெழுத்தாணி தவறாமலும் எண்ணினை ஒன்று நிற்க விடும். ஒரு தலையெழுத்து எழுதி வச்சிருக்காங்க. அதாவது சாவு என்ற ஒன்று இருப்பதை தெரிந்து கொள்வதே உனக்கு கடமையாக இறைவன் படைச்சிருக்கான். அதான் தலையெழுத்து, விதி எழுத்து. அது அதை வந்து தெய்வமாகிய தெய்வத்தை மெய்குருகளால் அடைஞ்சு மதி எழுத்தாக அதை மாத்திக்கணும். அந்த இதுல சொல்றாங்களே, நிஜவேத மங்கா பிசகாது இங்கே சொல்றாங்களே, நற்பாக்கியம் தலையும் திரண்ட தலையோடாக ஆக்கி அது நல்விதி எழுத்து ஒன்று அழுத்தி எழுதி விட்டதன் பயன் பேராகங்கிறாங்க. இந்த விதி எழுத்தை தொடச்சிட்டு மதி எழுத்த எழுத்தி அழுத்தி எழுதி அதை பதிக்கிறாங்க.
அது
இனி வந்து அது மாறவே மாறாது. உங்களுக்கு பிறவி பிடிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. நான் வந்து அந்த ஆதியே அந்த அந்த பாட்டு பாடுறேன். ஆதியே அந்தமே அருமையான அருட்கடலே அகண்ட முற்ற ஜோதியே ஸ்வரூபமே சுகத்தை காட்டும் சுத்தனே சித்தனே சுயம்பில் பொங்கும் பாதியே பரமனே பாரின் மீது பரம்போக சுந்தரமாய் எழுந்து வந்த நீதியே என்னுடைய பிறவி நீக்கும் நிச்சயமே பாடுனே. தெய்வம் நில்லுன்ட்டாங்க. செயல் தெரியாம பாடுறாங்க. நீக்கியன்னு பாடு அப்படின்னாங்க. என்ன திருப்பி ஆதியே அந்த மேல இருந்து ஆரம்பிச்சு பிறவி நீக்கிய நிச்சயமே திருவடிக்கே சரண் என்றேனே. அப்பதான் நட்சத்திரம் வந்து சொன்னார், நல்விதி எழுத்து ஒன்று அழுத்தி எழுதி விட்டாச்சு, இனி பிறவி பிணி கிடையாது. நம்ம எல்லாருக்கும் இந்த இவ்வளவு நாள் பாடியிருக்கோம், தெய்வம் சொல்லவே இல்லை, இப்பதான் வந்து பருவம் வந்தது சொல்றாங்க அப்படின்ட்டு எல்லாரும் ஒரே சந்தோஷப்பட்டாங்க. இத்தனை நாள் அந்த பாட்டை எல்லாருமே பாடியிருக்காங்க. அதுவும் முக்கியமா உம்சுலமா பாடியிருக்காங்க, பெரியம்மாவோட அம்மா. எப்ப பண்ணாலும் இந்த தோத்திர பாட்டு தான் பாடுவாங்களா. அப்பெல்லாம் தெய்வம் மாத்தல, இன்னைக்குதான் அதை மாத்தினாங்க, பிறவி நீக்கிய நிச்சயமேன்னு மாத்தினாங்க. அப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? அப்போ வந்து ஏடெழுத்தாணி தவறாமலும் என் நினைவின் முன்னே நிற்க வேண்டும். கால கிரகங்கள் சுமந்தவங்க கோடரிவாளாகின்றவரை ஏடெழுத்தாணி தவறாமலும் என் நினைவின் முன்னே நிற்க வேண்டும். நாட்டம், என்னுடைய நாட்டம், என்னுடைய தேட்டம், என்னுடைய ஓட்டம் அத்தனையும் உங்களுடைய லாவகம் உங்களுடைய கற்பனைகளின்படியே ஓடும் தெய்வம். அவங்க சொன்ன வாக்கியத்தின்படி லாவகம், அதை பாவகம் பாவிக்கிறது. அந்த குரு சிஷ்ய பாவம், நாவகம் பாவகம் உன்னுதையா உன்னுதையா நூ போட்டிருப்பாங்க. உங்களோட தான் அது என்ன நினைக்க வைக்கிறது. ஓதாலும் ஓதாதும் உன்னதையாங்கிறாங்க. அவங்களுடைய விருப்பம் வாங்கியிருந்தோம்னா சரியா நினைக்க மாட்டோமா. விருப்பம் வாங்கியிருந்தா நல்லா நமக்கு வந்து எல்லா விளக்கமும் நல்லா கிடைக்குமா. அப்ப நாவகம் பாவகம் உன்னுதையா, உள்ளும் புறம்பெல்லாம் உன்னதையா, ஓதலும் ஓதாதும் உன்னதையா, உன்னையெல்லாம் என் உயிரிங்கில்லை. அவங்க எல்லாம் நம்ம எல்லாம் நடப்படம் தான் இல்லையா? உயிரிங்கில்லை தன்னை அறிந்தது உன்னை ஐயா, தேடிடும் கூடு உன்னோட அகத்தே. அவங்ககிட்டதான் இருக்க அந்த கூடு உன்னோட அகத்தே நீடிய ஆழி கடத்த வேண்டும். இந்த மெய்வழி வந்து சாதாரணமா கடந்துக்கிறது கிடையாது. ஒரு ஒரு நேரத்திலையும் தவறதுக்கு வந்து தாண்டுகின்ற இடத்திலேயே தவறுந்தளம் உண்டுங்கிறாங்க. ஏதாவது ஒரு ஒரு வண்ணம் கிடைச்சா அங்க ஒரு அகந்தை வரும், தவறுந்தளம் உண்டு. ஜாக்கிரதை அகந்தை எது என்ன எது வந்து உன்னை கீழே புரண்டு விழ வைக்கிறதா அகந்தை. அகந்தை கூடவே கூடாது. அகந்தை கெவி, அதான் கெவின்னா அதுல பாதாளம். அகந்தை கெவி தாழ்ந்தவர்கள் கோடிங்கிறாங்க. அப்ப அதை கேட்டு இவனுக்கு இப்ப மாணாக்கருக்கு பயம் வந்தது. வசந்த நிலைக்கு போனா கூட தலைமுப்புற விழுவாங்களா, இப்படி சொல்லிட்டீங்களே எனக்கு பயமா இருக்கே, என்ன சீஷன் கேட்பான்னு அந்த பாட்டுல அடுத்தாப்புல வரும். அப்ப அந்த தேடிய நீடிய ஆழி கடத்த வேண்டுங்கிறாங்க. ஊடகம் கூடிடும் உன்வழியே வாடாது என்னை நடத்த வேண்டும், வீடகம் சேர்ந்திட வேண்டும் ஐயா வெற்றி விராட் பதியின் பிரம்மமே. விராட் பதி தான் வந்து காணும் விராட் பிரம்மனித வைப்பினாலே கலங்காத எவன் கலங்கி கதறலாகுங்கிறாங்க. அந்த விராட் வந்து கைவர வச்சு, அதுவும் கார்த்திகையும் போதுதான் கைவர வச்சுங்கிறாங்க. 21ல இருந்து இது வந்து 4வது கார்த்திகை, இப்ப 5வது கார்த்திகை வரும்போது என்ன நடக்கும்னு தெரியாதுங்கிறாங்க. கார்த்திகையும் போதுதான் ரெண்டாவது கைவரவாருது. கற்பக நிலை எல்லாமே கைவரவாது, ஒண்ணு ஒண்ணு கைவரவாது. முதல்ல வந்து மெய்வழிச்சாலை உண்டு பண்ணாங்க. அப்புறம் வந்து மெய் மதத்தை உண்டு பண்ணாங்க 6/6/66 அன்னைக்கு. அப்புறம் ஆங்கிரச கோத்திரத்தை உண்டு பண்ணாங்க. அப்புறம் இந்த கற்பக இது வந்து எனக்கு 6 நாள் பண்ற 60 நாள் பண்றது 6 நாள்ல வருதுன்னாங்க. அப்புறம் ஒரு தடவை 6 நாள் பண்றது 6 60 என்றதுக்குள்ள வருதுன்னாங்க. இனி எத்தனை தடவை வந்தாலும் என்னால காப்பாற்ற முடியும்ன்றாங்க. ஏன்னா காணும் விராட் பிரம்ம நிஜ வைப்பினாலே கலங்காத எவன் கலங்கி கதறலாகும். அந்த பவர் அவன் கையில வந்த உடனே அப்புறம் அப்புறம் தான் சொல்றாங்க, படிப்படியா தான் சொல்றாங்க அவங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அவங்க வாடாது என்னை நடத்த வேண்டும், வீடகம் சேர்ந்திட வேண்டும் ஐயா வெற்றி விராட் கதியின் பிரம்மமேங்கிறாங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த யாராவது ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்கற வச்சுங்களேன், அவங்க பத்தி ஏதாச்சும் ஒரு சொன்னாங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு பதிஞ்சிடும். அவர் எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்பாரு. அது மாதிரிதான் எவ்வளவோ பால் நிறைய இருக்கும், ஒரு அண்டா நிறைய பால் இருக்கும், ஒரு 2 துளி 3 துளி விஷம்தான் அது போட்டா அந்த பாலை விஷமாயிருது. அது மாதிரி நம்முடைய எண்ணங்களை வந்து நல்லபடியா மாத்தணும் அப்படின்றதையும் இன்னைக்கு அக்கா அந்த மெய்ப்பொருள் அடைக்கலப்பாவில் இருந்த பதங்களை நமக்கு அப்படியே அதை விலைக்கு, அதாவது கொஞ்சம் மெருகூட்ட மாதிரி சொன்ன போது பாடுபட்ட ஐயர் பாட்டையர் அப்படின்ற போது அப்ப நம்முடைய பேரர்களுக்கு தான் அந்த தெய்வம் வந்து பாட்டையார் வந்து தேடி கொடுத்துருக்காங்க தெய்வத்தை, அந்த முத்துமணி பெட்டகம் அப்படின்னு சிறப்பா இன்னைக்கு விளக்குனாங்க. இந்த முத்திப்படையானது மீண்டும் இன்னைக்கு 4 மணிக்கு மாலையில அக்கா வந்து சிறப்பாக இன்னும் தொடருவார்கள் என்று.